ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மணத்தக்காளி கீரை கூட்டு ரெசிபி பார்க்கலாம். நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கிற ஒரு கீரை இது. வாய்ப்புண், வயிற்று புண் எல்லாத்துக்குமே நல்ல மருந்தாக இருக்கிற கீரை இது. மணத்தக்காளி கீரையோட தண்டு பகுதியை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். அதை எடுத்துட்டு இலைகளை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கணும். இலைகளோட சின்ன சின்னதாக இருக்கிற அந்த மணத்தக்காளி காயையும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு 10 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டு ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்து ஸ்டவ்வை சின்னதாகவே எரிய விட்டு 4-5 நிமிஷம் வதக்கிக்கணும். மணத்தக்காளி கீரைக்கே ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அதனால் குழந்தைங்க சாப்பிட அடம்பிடிப்பாங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்து செய்யறச்சி அந்த கசப்பு அவ்வளோவா தெரியாது. வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்க்காமலும் இதை செஞ்சுக்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பை நல்லா களைஞ்சு அதையும் குக்கரில் சேர்த்துக்கணும். இப்போது கீரையை நல்லா மண் போக அலம்பி பொடியாக நறுக்கி அதையும் குக்கரில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்து குக்கரை மூடி 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கணும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். குக்கர் ஆறுனதும் திறந்து கீரையை நல்லா மசிச்சு விட்டு அரைச்ச தேங்காய் கலவையையும் அதோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிளறி 3 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கணும். 2 டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளித்தா சுவையான மணத்தக்காளி கூட்டு ரெடி. Bye friends.